Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. நாளை நாள் மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதத்துடைய 31ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை தான் இந்த 2024 ஆண்டுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. ஆமாங்க, நாளை நாள் 2024 ஆண்டுடைய கடைசி நாளுங்க. நாளை ஒரு நாள் தான் 2024ன்னு சொல்லிட்டு இருப்போம். நாளை ஒரு நாள் 12 மணி முடிஞ்சிருச்சுனாவே 2025 ஆரம்பமாக போகுது. 2025 ஆரம்பமாகக்கூடிய முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நாளைய செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்க செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை மார்கழி மாதம் செய்யணும். இது கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் செய்யலாம். அப்படி இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பயங்கரமான ஒரு வளர்ச்சியை புதிய வருடத்தில் கொடுக்கும். ஸோ புதிய வருடம் உங்களுக்கு கடன் இல்லாமல் செம்மையாக வாழ்வதற்கு மார்கழியுடைய செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இந்த பரிகாரம் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். இந்த தலையெழுத்து மாறுவது வரக்கூடிய வருடம் உங்களுக்கு இருக்குது. ஸோ கடன் தீர்க்க செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி மார்கழி மாதம் தமிழ் மாதத்தில் 9வதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்துடைய புனிதத்துவத்தை நான் சொல்லுங்கிறது அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு இந்த மாதத்துடைய புனிதத்துவம் தெரியும். தெரியாதவங்க இந்த மாதத்துடைய புனிதத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. மார்கழி மாதம் தமிழ் மாதத்தில் அதிசக்தி வாய்ந்த மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் முதல் நாள்லேருந்து மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உகந்திருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசி, அப்புறம் திருவாதிரை திருநாள், அப்புறம் மார்கழியுடைய செவ்வாய், வெள்ளி, சனி, இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. மார்கழியில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான சிறப்பு என்னன்னா காலையில் நடக்கக்கூடிய பூஜை தான். மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளுமே காலையில் அனைத்து கோவில்கள்லையுமே பூஜைகள் செய்யப்படும். பெருமாள் சிவன் கோவில்கள்லாம் பஜனையெல்லாம் நடக்கும். அதில் நாம் கலந்துக்கிட்டால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு ஆரோக்கியம் உண்டு. இது அறிவியல் ரீதியாகவும் கூட நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு நாள்னு பார்க்கும்போது செவ்வாயும் வந்து சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள். அதுவும் மார்கழி மாதம் வரும்போது எக்ஸ்ட்ரா உகந்த நாள். நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாததுனால நிறைய பேர் இது சாதாரண நாள்னு சொல்லி கடந்துடுறோம். எப்பயுமே நம்ம சாதாரண நாளுன்னு கடந்துடலாம். ஆனால் மார்கழி மாதத்தில் அப்படி இருக்கக்கூடாது. மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாம் கரெக்டாக அந்த நாளுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை செய்து பயனடையணும். அதில் கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதுவும் நாளை நாள் 2024 ஆண்டுடைய கடைசி நாள். ஸோ திரும்ப செவ்வாய்க்கிழமை வரும். ஆனால் அடுத்தது 2025 செவ்வாய் வரும். 2024 கடைசி செவ்வாய் இந்த செவ்வாய். அதனால் இந்த செவ்வாயை மிஸ் பண்ணிடக்கூடாது. வாங்க இந்த செவ்வாயில் பண்ண வேண்டிய அந்த பரிகாரத்தை பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறதெல்லாம் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இந்த பரிகாரத்தை நாளை நாள் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகள் செய்யலாம். நீங்கள் எப்பயும் போல் உங்கள் நாளை தொடங்கிக்கிட்டு உங்கள் நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை ஒரு ஓரமாக செய்துட்டிங்கனாவே உங்களுடைய கடன்கள்லாம் வந்து கண்டிப்பாக தீரும். ஸோ அதனால் இந்த பரிகாரம் ரொம்ப பெரிய அளவிலலாம் இருக்கும். விரதம் இருக்கணுங்கிறதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ சிம்பிளான பரிகாரம் ஈஸியாக செய்திடலாம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் தீர்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. ஆக்சுவலி வாங்கிய கடனை திருப்பி அடைக்க முடியாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வருவீங்க. வரக்கூடிய வருமானத்தில் 3 வேளை சாப்பாடு கூட முழுசாக சாப்பிட முடியாது. ஒருவேளை சாப்பிடுவதை குறைத்து விட்டு அந்த பணத்தை மிச்சப்படுத்தி வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ வீடியோ பார்க்கக்கூடிய எத்தனை பேருக்கு அந்த மாதிரி சூழ்நிலைங்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் தகுதிக்கு மீறி கடன் வாங்கி விட்டீர்களா? அதை திருப்பி அடக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? அப்போ நாளைய மார்கழியுடைய இந்த செவ்வாய்க்கிழமை நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக சார்ந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். சீக்கிரம் உங்களுடைய கடன்கள்லாம் வந்து அடைபடும். கடன் தீர நாளைய செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய மார்கழி மாத பரிகாரம் கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். நீங்களே கடன் வாங்கி கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ஆகவே உங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது. அதனால் இந்த பரிகாரம் அதிக அளவில் பண செலவு ஆகக்கூடாது என்பதற்காக நாம் சிம்பிளாக செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை செய்ய நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் கருப்பு அப்புறம் ஏலக்காய், சாரி கருப்பு ஏலக்காய் 3, வெண்கடுகு 2, வெண்கடுகு 2னா வெண்கடுகு 2 கைப்பிடி, அப்புறம் கற்பூரம். இந்த 3 பொருட்கள் இருந்தாலே போதும், இந்த பரிகாரத்தை நாம் செய்திடலாம். அதாவது கருப்பு ஏலக்காய்லாம் கிடையாதுங்க. ஏலக்காய் வந்து 3, வெண்கடுகு 2 கைப்பிடி, கற்பூரம் பெரிய கட்டி கற்பூரம். இந்த 3 பொருட்கள் இருந்தால் போதும். இதை மூன்றையும் வைத்து பரிகாரத்தை செய்திடலாம்.
இந்த குறைந்த செலவிலே நம்மளால் மளிகை கடையில் இந்த பொருட்களை வாங்கிட முடியும். ஸோ அதனால் வீட்டில் இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க, கடையில் வாங்க முடியினாலும் வாங்கிக்கோங்க. முதல்ல இந்த பொருட்களை இன்றைய நாளே வாங்கி வச்சுக்கோங்க. நாளை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அப்போது தான் பலன் நமக்கு இருக்கும். அதனால் நாளை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையை பார்த்து செய்திடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கில் கட்டி கற்பூரத்தை வந்து போட்டுருங்க. கட்டி கற்பூரத்தை வந்து போட்டதுக்கு பின்னாடி அதை வந்து ஏற்றி விடுங்க. கற்பூரம் எரிய ஆரம்பித்த உடனே உங்கள் உள்ளங்கையில் நான் சொன்னது போல் அந்த வெண்கடுகை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குங்க. அந்த வெண்கடுகு நடுவு 3 ஏலக்காயை வைத்துக்குங்க. 3 ஏலக்காயை வைத்ததுக்கு பின்னாடி உள்ளங்கையை அப்படியே வந்து மூடிக்கொள்ளுங்க. மனம் உருகி துர்க்கை அம்மனை வந்து குலதெய்வத்தையும் வந்து செவ்வாய் பகவானையும் வந்து நினைத்து உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த 2 பொருளையும் உங்கள் முன்னாடி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கற்பூர நெருப்பில் போட்டு விடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த ஏலக்காயும் வெண்கடுகோ நெருப்பில் வெடித்து சிதறுவது போல உங்களுடைய கடனும் காணாமல் போய்விட வேண்டும் என்று உண்மையான நம்பிக்கையோடு பக்தியோடு அந்த வேண்டுதலை அந்த எரியக்கூடியதுக்கு முன்னாடி வைங்க. இது போல் நாளை ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயம் பரிகாரம் பலிக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை வீட்டுடைய வரவேற்பறை அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பால்கனி இந்த 2 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதுதான் சரி. ஆனால் பூஜரையில் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்புறம் நாளை செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தில் செய்யணும்னா, காலையில் செய்கிறதா இருந்தால் 6லேருந்து 7, மதியம் செய்கிறதா இருந்தால் 1லேருந்து 2, இரவு செய்கிறதா இருந்தால் 8லேருந்து 9. ஸோ இதுதான் செவ்வாய் ஹோர நேரம் நாளை நாள். அதனால் உங்களுக்கு எந்த நேரத்தில் நான் சொன்ன நேரம் கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த 3 நேரத்தில் உங்களுக்கு கரெக்டாக சௌகரியமாக இருக்குதோ அந்த நேரத்தில் இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை செய்திடுங்க. தகுதிக்கு மீறி கடன் தயவு செய்து நீங்கள் வாங்காதீங்க. ஆடம்பர வாழ்க்கைக்காக கடனும் வாங்காதீங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. எந்த சூழ்நிலையிலும் வருமானத்திற்கு குறைவாக செலவு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்து கொள்ளுங்க. அது உங்களுடைய குடும்ப சந்தோஷத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆன்மீகம் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் ஆண்டுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை இதை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க.
நீங்கள் ஃபாலோ பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து கடனில் ஏதாவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா கடன் அடைவதற்கு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.